அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்கும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கௌரி சீரியலில் அடுத்தடுத்து சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் இல்லைங்க. கதை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரே நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கே சப்போர்ட் பண்ணிவிட்டு கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த கௌரி பாப்பாவை காணோம், இந்த அம்மனை காணோம், இந்த டிஎஸ்பி நந்தினியை காணோம், துர்காவுக்கு ஃபேவராக இருக்கிற யாரையுமே காணோங்க. இந்த சத்யா டாக்டர் இருந்தாங்க, சத்யா டாக்டரையும் அப்பப்போ பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி தள்ளி விட்டுறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருக்கட்டுங்க. வாங்க பிரச்சனைக்குள்ளே போகலாங்க. பிரச்சனை என்னென்னா, இந்த விவாகரத்து பத்திரிக்கையை ஊருக்கு அனுப்புனதும் துர்கா ஊரில் ஊர்க்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க கை காலை வச்சுட்டு அமைதியாக இல்லாமல், கிராமத்தாளுங்க சிட்டி வாழ்க்கை வந்து தெரியாதுங்க. அதனால் வந்து சாப்பிட்ற இடம், கை கழுவுற இடம் எதுவுமே தெரியாமல் அவங்கவுங்க ஏட்டிக்கு போட்டியாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்காமலே துர்கா அவங்களோட வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி, சாயந்தரமாக வந்து என்னாச்சுன்னா, வீட்டுக்கு அசோக் வேலைலாம் முடிச்சுட்டு வந்த பார்த்தது அதுதான் அங்கங்கே அலங்கோலமாக இருந்ததை பார்த்துட்டு ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க துர்கா கிட்ட. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்து இந்த வீணா போன வீணாவும் கோகிலாவும் அவங்க மாமியாருமான மூணு கோஷ்டிங்களும் அப்படியே 50 டன் ஐஸு அள்ளி அப்படியே மனசுக்குள்ளே போட்ட மாதிரி குளு குளுன்னு நினச்சி துர்காவை திட்டுறதை பார்த்து சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. துர்காவுக்கு சீக்கிரமாக விவாகரத்து வாங்கி கொடுக்குறதுல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.